இன்றைக்கி நம்ம 2024 ரிலீஸ் ஆன ayalaan படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவிக்குமார் டைரக்ஷனில் ஏஆர் ரகுமான் மியூசிக்கில் சிவகார்த்திகேயன் லீட் ரோலில் நடித்த படம் தான் ayalaan. இந்த படத்தில் பானுப்பிரியா, யோகி பாபு, கருணாகரன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கிற வில்லன், அப்புறமா உலகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஏலியன் கூட நம்ம ஹீரோவும் சேர்ந்துக்கிறாப்புல. அப்புறமா என்ன நடந்துச்சு, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ஒரு 10 மினிட் இந்த படம் வந்து கொஞ்சம் போராக தான் போச்சு. நான் என்ன நினச்சேன்னா, இந்த படம் ஒரு மொக்கையான ஒரு படமாக தான் இருக்குன்னு நினச்சேன். அப்புறமா சிவகார்த்திகேயன் என்ட்ரி ஆகிறாப்புல. அப்புறமும் படம் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. அப்புறமா யோகி பாபு, கருணாகரன்லாம் உள்ளே வர்றாங்க. அப்போ படம் கொஞ்சம் சுமாராக போக ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா ஏலியன் வர தொடங்கிச்சு. ஏலியன் வந்ததுக்கப்புறமா தான் இந்த படம் சூடு பிடிக்க தொடங்கிச்சு. படம் வேறு லெவலில் போக ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு படம். எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு குழந்தைக்கான ஒரு படம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லா பேரும் இப்போ ஒரு பார்க்க வேண்டிய படம் தான். நண்பர்களுடன் சேர்ந்து இந்த படத்தை பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், பசங்களோட வந்து பார்க்கலாம். எல்லா பேருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த படம். இது ஒரு அருமையான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படம். நீங்கள் நம்பி போய் பார்க்கலாம் இந்த படத்தை. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படத்தில் மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரிக்கு இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா, இந்த படத்தோட அந்த மியூசிக் தான் சொல்லலாம். ஏஆர் ரகுமான் மியூசிக் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த பேக்ரவுண்டு மியூசிக்லாம் ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருந்துச்சு. அந்த ஃபைட்டு சீனாக இருக்கட்டும், அந்த ஏலியன் வர்ற சீனாக இருக்கட்டும், பேக்ரவுண்டு மியூசிக்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரிக்கு இந்த ஏலியனோட அந்த வடிவமைப்பு அது ரொம்ப ரியலாக இருந்துச்சு. அதே மாதிரிக்கு இந்த ஏலியனுக்கு வந்து வாய்ஸை கொடுத்துருக்கிறது சித்தார்த்து. அவங்க கரெக்டாக அந்த வாய்ஸ் வந்து கரெக்டாக மேட்சாக இருந்துச்சு. அது ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும், நடிகையாகட்டும் எல்லாருமே அவங்களுடைய கேரக்டரை வந்துட்டு பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரிக்கு யோகி பாபு, கருணாகரன் அவங்களுடைய காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு இந்த படத்தில். அதே மாதிரிக்கு இந்த சிவகார்த்திகேயனுடைய ஆக்டிங், நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். சிவகார்த்திகேயன் படங்கள் வந்துட்டு நான் நிறையா பார்த்துருக்கேன். அதில் எனக்கு ஒரு படத்தில் கூட நான் கண் கலங்கினது இல்லை. எமோஷ்னலாக எந்த ஒரு படத்துலையும் நான் கனெக்ட் ஆகலை. ஆனால் இந்த படத்தில் அது நடந்துச்சு. அந்த கிளைமேக்ஸில் அப்படியே இது கண் கலங்க வச்சுட்டாப்புல அவருடைய ஆக்டிங்கில் வந்துட்டு ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஃபென்டாஸ்டிக்கான ஆக்டிங் சிவகார்த்திகேயன். அதே மாதிரிக்க இந்த படத்தோடைய பாடல்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு கேட்குற மாதிரிக்கு இல்லைனாலும் படத்தோடு பார்க்கும்போது இந்த பாடல்கள் வந்துட்டு ரசிக்கும்படியாக இருக்குது. அதே மாதிரிக்கு இந்த படத்தை யார் பார்த்தீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.